Sakkammalpuram அணி அணிக்காக புள்ளிகளை எடுக்க வேண்டும் என்பதற்காக அங்கும் இங்கும் அலசி பார்க்கிறார். ஏ வேலாயுதபுரம் தனது வெற்றி புள்ளி கணக்கை துவங்கியுள்ளார்கள். ஒன்று.
Third raid, do or die raid.
Super பிடி. ஆ ஆ தம்பி என்ன பாருங்க தம்பி, திரும்பி படுத்துக்கோப்பா, சரியா போகும். ஆ ஏலா வேலாயுதபுரம் மேலும் ஒரு புள்ளியை பெற்று தனது எண்ணிக்கையை மூன்றாக உயர்த்தியுள்ளது. பதினாறு. நம்பர் ஒன்று ஏ வேலாயுதபுரம் அணிக்காக ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்.
ம் Sakkammalpuram அணிக்காக சதீஷ். Sakkammalpuram அணி தனது வெற்றி கணக்கை துவங்குவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏ வேலாயுதபுரம் அணி வீரர் நம்பர் எட்டு. ஆ தேர்ட் ரைட் எடுப்பாரா கொடுப்பாரா?
கரைச்சலை ரொம்ப கரைச்சல் பண்ணுறாங்க. அவனே அதான் கரைச்சலை உண்டாக்கி போயிட்டு இருக்காங்க.
ஏ வேலாயுதபுரம் ஐந்து புள்ளிகளையும் வேலாயுதபுரம் மேலும் ஒரு புள்ளியை பெற்று தனது எண்ணிக்கையை ஆறாக உயர்த்தியுள்ளது. சக்கம்மாள்புரம் அணி வீரர்கள் எண்ணிக்கையை தொடங்குவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். சக்கம்மாள்புரம் தனது வெற்றி புள்ளியை துவங்கிவிட்டார்கள். ஆ One plus three ஒன்பது புள்ளிகள். சக்கமால்புரம் அணிக்காக நம்பர் பதினாறு சரவணன். ஏ வேலாயுதபுரம் அணிக்கு கிரீன் கார்டு கொடுக்கப்பட்டுள்ளது.
கண்டா
ஓவர் சத்தம்.
நான் சொல்லிட்டு நம்ம கரைச்சல் பண்ணிட்டாங்கன்னு இந்த மாதிரி இறைச்சலை கொடுத்தா அதுக்கு பனிஷ்மெண்ட்டு திருப்பி. ஆமாம்,
இப்பொழுது சக்கமால்புரத்துக்காக சதீஷ். ஆ சக்கமால்புரம் மேலும் ஒரு புள்ளியை பெற்று தனது எண்ணிக்கையை இரண்டாக உயர்த்தியுள்ளது. ஆ கொஞ்சம் தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க.
வாயில் எடுத்தா சீண்டா. ஆமாம், அடுத்த செகண்ட் அடுத்து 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 என்னமோ சாகிற மாதிரி விழுந்தான் இல்லை, அப்படி போய் கம்பா உட்காரலாம் நிற்கிறான் பாரு. அடுத்து அவன் தான் பாடி போவான். இவங்களுக்கு ரெஸ்ட் கொடுக்குறது.
சக்கம்மாள்புரம் மேலும் ஒரு புள்ளியை பெற்று தனது எண்ணிக்கையை மூன்றாக உயர்த்தியுள்ளது. ஈச் ஒரு பாயிண்ட்.
இந்த மேட்டுக்கு ரெண்ட் எவ்வளவு?
ஏ வேலாயுதபுரம் பதிமூன்று புள்ளிகளையும் சக்கம்மாள்புரம் நான்கு புள்ளிகளுடனும் ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ அஞ்சு வாட்டி வந்திருக்கா? இது அஞ்சு அஞ்சு வாட்டி வந்திருக்கா? இது அஞ்சாவது வாட்டி வந்திருக்கா இல்லை எத்தனை வாட்டி வந்திருக்கு? மைக் இருக்கா?
இந்த ஆட்டத்தில் வெற்றி பெறும் அணி ஆர்என்கேபுரம் அணியுடன் இறுதிப் போட்டியில் மோத உள்ளார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆஃப் பண்ணி.
ஆ தூக்கி கொடுங்க. சக்கம்மாள்புரத்துக்கு ஐந்து புள்ளிகள், ஏ வேலாயுதபுரத்துக்கு two or die.
Third raid.
Satish தனது அணிக்கு புள்ளி எடுப்பாரா? ஆ அண்ணாச்சி வெளியே போயிட்டா உட்காருங்க.
Sakkammalpuram அணி ஐந்து புள்ளிகளும் ஏ வேலாயுதபுரம் பதினைஞ்சு புள்ளிகளையும் பெற்று ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறது. Super tackle on. வந்தா தானே பிடிப்பிய. முதல் பாதி ஆட்டம் முடிவுற்றது. ஆர்என்கே புரம் அணி வீரர்கள் தயாராக இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்து இரண்டு நிமிட இடைவெளியில் இறுதிப் போட்டி நடைபெறும்.
நீங்க கபடி பிளேயரா? அதான் நீங்க பேசுறத பார்த்தா தெரியுது.
இரண்டாவது பாதி ஆட்டம் துவங்கிவிட்டது. இந்த ஆட்டத்தில் வெற்றி பெறும் அணி ஆடுகளத்தை விட்டு வெளியே செல்லாமல் இங்கே இருக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
சாதனை தான்.
ஏ வேலாயுதபுரம் பதினஞ்சு புள்ளிகள்,
கொஞ்சம் போல கொஞ்சம் போல டானிக் தான் கொடுக்காங்க.
சக்கம்மாள்புரம் ஐந்து புள்ளிகள்.
கொஞ்சம் டானிக் தான். ஏய் மருமா டானிக் தான் கொடுக்காங்க.
இல்லை, அந்த பேட்
பேடு
கிளாஸ் இல்லையா? Glass glass cup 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 cup. ஆ, ஏதாவது ஒன்று கொடு. நிலவு தனியாக இருக்கு. ஏதாவது ஒன்று சூடு போகும்லப்பா.
ஏ ஏலே பேடு அது நீங்கள் நம்ம எழுதி கொடுத்த பேடு
இப்போ விளம்பரம் பண்ணது விளம்பரம் விளம்பரம்.
நன்றி அறிவிக்கணும்ல.
களைச்சு போய் தூங்கிட்டு இருக்கான், போய் எழுப்பி விட்டீங்க. நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க.
தண்ணி எப்படி இருக்கா பாருங்க.
ஆமா, அவன் ஒண்ணுக்கு இருந்தா அப்படித்தானே இருக்கும். அவன் மோத்திரம் தான் குடிக்கணும்.
குடிக்கிறதா நீங்கள்
ஆமா, மருமக மோத்திரத்தை குடிச்சா மரியாதை தானே.
அப்போ அப்போ thank you. விட்டு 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 சூடு குறைஞ்சிருச்சு.
Do or die raid.
Do or die. ஆ, தன் அணிக்கு புள்ளி எடுப்பாரா கொடுப்பாரா? நான் ஒரு தனியாக ஒரு பேடு வச்சுருந்தேன். அந்த பேடில் எல்லா பேரெல்லாம் எழுதியிருந்தது. ஏ வேலாயுதபுரம் மேலும் ஒரு புள்ளியை பெற்று தனது எண்ணிக்கை பதினாறாக உயர்த்தியுள்ளது.
வா வா, உனக்காக இடத்த பிடிச்சி போட்டு வச்சிருக்கேன். இந்த இடத்த விட்டேன், இந்த பக்கம் பிடிச்சி வச்சிருக்கேன்.
ஏய், நான் சேரல போக கூட. நீ ஏன் இப்படி முறைக்க? நீ இப்படி பார்க்க. சரி, நீ சொல்லலை பார்க்க. என்னோட பார்க்க மாறவே ஒன்றும் இல்லை. ஆ, இதுவுமே டெக்னிக்கல் பாயிண்ட்டு தான். டெக்னிக்கல் பாயிண்ட்டுங்கிறது இது அதான்.
நிலவ நிலவ இருடா இருடா, உனக்கு தாரேன். ஏய் ஜானகி, இந்த கிளாஸ் இந்த கிளாஸ்லேயே வாங்கிக்கோ.
A Velayuthapuram இருபத்தோரு புள்ளிகளையும்
இல்லை,
சக்கமால்புரம் பத்து புள்ளிகளையும் பெற்று ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறது.
தவறாம நான் ஒரு வருஷமும் பார்த்ததில்ல.
அது நேற்று வந்து ஒத்துக்கல, சும்மா தான் இருக்கும். சும்மா ஏற்றி வரணும், அவ்வளோதான்.
என்னமா சரி, இது ஒரு மரியாதை கொடுக்கட்டாங்க பார்த்தா
Number nine in sixteen.
கொள்கை அளவிலேயே கிராமத்துக்கு முதல்ல பண்பாடை கொண்டு போகணுமே தவிர
அதான் பிஜேபின்னு போட்டு நடத்து
இப்போ நீங்கள் கட்சிக்காரங்க நடத்துங்க, தனியாக நடத்துங்க.
ஒருத்தன்
இதெல்லாம் அப்படியே கொண்டாட்டாங்க. திடீர்னு எப்படி வந்ததுன்னே தெரியல.
தூக்கி வச்சிட்டாங்களா இல்லையா? தூக்கி வச்சிட்டாங்களா இல்லையா?
நாற்பத்தி மூணு வருஷத்துல என்னைக்கு நடந்தது?
வராதீங்கன்னு அவங்க சொல்லட்டும்.
அது சொல்ல முடியாது.
ஆமாம், உள்ளே வராதீங்க, நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம்னு சொல்லட்டும். நாம் வர மாட்டோம். அவ்வளோ சொல்லட்டும், வாய் விட்டு சொல்லட்டும். அதோட விட்டுருவோம். அப்படி நான் ஆள் சேர்ப்பேன், உள்ளே வராத சங்கம்னு நான் ஒன்று சேர்ப்பேன். அப்புறம்
நம்ம தான் நீ சங்கம் சங்கமாக இருக்கோம்.
இல்லை, சங்கம் இல்லை,
நீ அந்த இது சங்கம்
நானும் குட்டியும் வெளியே இருக்கோம், அவ்வளோதான். ஆமாம்,
குட்டி சேர்த்துக்கணும் எப்படியும் என்ன
பிறகு
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
தேவையானதெல்லாம்
இப்போ வேணும். இப்போ உங்களுக்கு இப்போ தேவைதானே.
நான் நாளைக்கு கிளம்ப போகிறேன். நான் எப்போ தான் பதிவு பண்ணுறது?
அதுக்காக
நான் லெட்ரு போட முடியும் உங்களுக்கு?
இப்போ தேவையில்லை.
நாட்டு பக்தி இருந்தாலும் வேற இதில் காட்டணும். இவங்க இல்லை காரணம். நான் வேணும்னா உங்களுக்கு சொல்கிறேன், இதை நடத்துகிறவங்க வேற. அட்லீஸ்ட் இவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்கிறேன்.
எங்கேயோ தானே, எதுவாக தானே,
கஷ்டப்பட்டதுக்கு மகன் அறுவடை பண்ணிக்கிட்டு
போனஸ் சக்கம்மாள்புரம் ஒரு பாயிண்ட், வேலாயுதபுரம்.
எங்கேயும் அப்படி தான் நடக்கும்.
கடைசி ஐந்து நிமிட, மன்னிக்கணும், நான்கு நிமிட ஆட்டம். ஆர்என்கேபுரம் தயாராக இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதில் வெற்றி பெறும் அணி ஆடுகளத்தை விட்டு வெளியே செல்ல வேண்டாம் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறுவார்கள் என்று அறிவிக்கப்படுகிறது.
நம்ம எல்லாம் வேணே உள்ள புகுந்து என்னதுன்னு எழுதுற என்ன
கடைசி மூன்று நிமிட ஆட்டம். Two plus two four point. Super raid.
One side match பசங்க எல்லாம் முடிக்கணும்.
டைம் பாஸ் ஆகல, டைம் ஆகுது.
கடைசி நிமிட ஆட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆர்என்கேபுரம் அணி தங்களை தயார் செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
செகண்டு
இதில் வெற்றி பெறும் அணி ஆடுகளத்திலே இருக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
அதான் டவுசர் பண்ணி சூப்பர் நல்லா டச் பண்ணிட்டான்.
One two three three point super raid.
இந்த வீடியோ எடுத்து போட்டால் சூப்பராக இருக்கும்.
A Velayuthapuram முப்பத்தி நான்கு புள்ளிகளும் சக்கமால்புரம் பதினோரு புள்ளிகளுடனும் கடைசி நிமிட ஆட்டங்களில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆர்என்கேபுரம் அணி தயாராக இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி ஒரு நிமிட ஆட்டம். சூப்பர் சூப்பர், மெதுவா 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 மெதுவா. சூப்பர் டேக்கல், ரெண்டு புள்ளிகள்.
அதை குடி குடிதான் தொண்டை கட்டிக்கு.
இளைஞர் சமுதாய மணமகிழ் மன்றத்தின் நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு விழாவின் இரண்டாம் நாள் நிகழ்வாகிய நமது சமுதாயத்திற்கான மாபெரும் மின்னொளி கபாடி போட்டிற்கு
போட்டி அவன் நிற்க சொல்லுங்க, அவன் நிற்க சொல்லுங்க. வேலை
வெற்றி பெற்ற வேலாயுதபுரம் அணி
அப்படியே வச்சுக்கோங்க, வெளியே விட்டாலும் வர முடியாது.
வேலாயுதபுரம் அணி ஆடுகளத்திலே இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதில் உட்காந்து வேண்டிய அவன் வெளியே விட்டாங்கன்னா
இன்று நடைபெறுகின்ற மாபெரும் மின்னொளி கபாடி போட்டிற்கு அண்ணன்
தம்பி டேரக்டர்
ஆ ரெண்டு நிமிஷம், ரெண்டு ரெண்டே ரெண்டு நிமிஷம்.
இதில் ப்ளே பண்ணலாமா? பிளேயர் தானே.
இந்த மாபெரும் மின்னொளி கபாடி போட்டிற்கு முதல் பரிசை வாரி வழங்கிய திரு கி கார்த்திகேயன், மதுரா பெனிட் Nidhi limited and A K finance, Sri Tirumala chits and finance.